நாங்க செத்துருவோம். நாங்க எதுக்காக வாழறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. என் பிள்ளையா போயிட்டான். என் பிள்ளைக்கு வாயெல்லாம் ரத்தம் வந்துருக்குதுனே. என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு காவு கொடுத்துருக்காங்கண்ணே. இந்த பள்ளிக்கூடத்தை சீல் வைக்கணும்னே. எனக்கு நியாயம் இல்லையா? நீதி கிடைக்காம நான் இந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேனே.
இங்க இங்க எதுக்காக இங்க ப- ப- பஸ் மறியல் பண்ணிட்டு இருக்கீங்க? பஸ் மறியல் எதனால பண்ணிட்டு இருக்கீங்க? எது உங்க கோரிக்கை என்ன?
என் பிள்ளைய என் பிள்ளைய கொண்டு விட்டாங்க.
சரி.
அதாவது மணமேட்டுப்பட்டியில இருக்க செசரி ஸ்கூலு பப்ளிக் ஸ்கூல்னு சொல்லி நடத்துறாங்க.
சரி.
களவாணி பயலுக அவங்க என் பிள்ளைய வந்து பள்ளிக்கூடம் புதுசா கட்டுறாங்க.
சரி. சரி.
அந்த புதுசா கட்டின பள்ளிக்கூடத்துக்கு என் பிள்ளைய காவு கொடுத்துட்டாங்க.
சரி.
காவு கொடுத்து கொண்டு விட்டு பிக்ஸு வந்துருச்சுன்னு சொல்லி கூட்டியாந்து இங்க போட்டிருக்காங்க.
சரி.
என் பிள்ளைக்கு மூக்கு வாயெல்லாம் ரத்தம் வந்திருக்குது.
சரி.
என் பிள்ளைக்கு ரத்தம் வந்தது காரணம் என்ன? என் பிள்ளை எப்படி செத்துச்சு? ஒண்ணு அவன் நியாயம் சொல்றான், அந்த பள்ளிக்கூடத்துக்கு சீல் வைக்கணும். நீங்க இந்த அரசாங்கம் பண்ணலைன்னு சொன்னாக்க நாங்க செத்துருவோம். நாங்க எதுக்காக வாழறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. என் பிள்ளையா போயிட்டான், அது நான் எந்த மாற்றம் இல்லை. என் பிள்ளைய செத்துட்டா நான் நீ வாழறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. என் பிள்ளைய கொண்டுட்டாங்க. இதற்கு இந்த அரசாங்கம் இருக்குதா இல்லையா? இந்த அரசாங்கத்துல இதுதான் நடக்குமா? எனக்கு தெரிஞ்சாகணும்.